Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கடலைப்பருப்பை மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா சூடான எண்ணெயில் இது போண்டா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கணும், கலர் சேஞ்ச் ஆகாமல். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போது பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சமாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு வெங்காயம் இப்போ கொஞ்சம் வதங்கினதும் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதும் இதில் கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போது இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேருங்க, ஏன்னா அந்த கடலைப்பருப்பு வந்து நிறைய தண்ணி இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கடலைப்பருப்பை நல்லா உதிர்த்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான வடகறி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே நல்லா மேட்ச் ஆகும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.